வாழ்க வளமுடன். நண்பர்களே, இந்த பதிவு பார்த்தீங்கன்னா நான் அடிக்கடி கொடுக்கறது 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம். அது எப்படி படிக்கணும், ஏன் படிக்கணும், எதெல்லாம் படிக்கணும், தேர்வில் எப்படி மார்க் எடுக்கணும், இதை பற்றியே நான் நிறைய வீடியோஸ் கொடுத்துக்கிருந்தேன். ஒரு புதுவிதமாக மாணவர்கள் கல்வியின் மீது எதற்காக ஆர்வம் செலுத்த வேண்டும் என்பதை பற்றி ஏதாவது ஒரு பதிவு போடணும் அப்படின்னு நீண்ட நாள் எனக்கு ஆசை. ஏன்னா இன்றைக்கி கல்வி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு அது என்னன்னே தெரியாமல் இருக்குது. சும்மா ஏதோ பள்ளிக்கூடம் வாரோம், ஏதோ படிக்கிறோம் அப்படின்னே நினைக்கிறாங்க. குறிப்பாக மாணவர்களே, நான் உங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிறது, அது பள்ளி பருவமாக இருக்கட்டும், கல்லூரி பருவமாக இருக்கட்டும், நீங்கள் படிக்கக்கூடிய, நீங்கள் கற்கக்கூடிய அந்த கல்வியில் எத்தனை பேருடைய உழைப்பு இருக்கிறது என்பதில் முதல்ல புரிந்துக்கணும். நிறைய பேருடைய உழைப்பு நீங்கள் கற்கக்கூடிய அந்த கல்வியில் இருக்கிறது என்பதை நீங்கள் முதல்ல மனசில் நிறுத்தணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணால் பிடிக்காது, சரிங்களா? நான் சொல்கிறது நீங்கள் அட்வைஸாக நினச்சாலும் சரி, ஆர்டராக நினச்சாலும் சரி, ரெக்வஸ்ட்டாக நினச்சாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் தயவுசெய்து முழுமையாக கேளுங்க. நீங்கள் கற்கக்கூடிய கல்வியில், சரிங்களா, யாருடைய உழைப்பெல்லாம் இருக்கிறது என்று சொன்னால் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நான் சொல்லுவேன், உங்களுடைய அப்பா அம்மா. அது உங்கள் அப்பா கூலி வேலை பார்த்தாலும் சரி, அல்லது அரசாங்க வேலை பார்த்தாலும் சரி, அவருடைய முழு உழைப்பையும் உங்களுடைய கல்விக்காகவே உங்களுக்காகவே செலவு செய்கிறார். அது ஆண் குழந்தையாக இருக்கட்டும், பெண் குழந்தையாக இருக்கட்டும், இதை முதல்ல மனசில் நிறுத்துங்க. உங்களுக்கு அப்பாவை அப்பாவாக தான் தெரியும். ஆனால் அவர் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் அவர் படக்கூடிய அவமானங்கள், அவர் படக்கூடிய கஷ்டங்கள் உங்களுக்கு ஒருபோதும் தெரிந்ததில்லை. தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சால் நீங்கள் ஒழுங்காக படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. பள்ளிக்கூடம் நல்லா கரெக்டாக வருவீங்க, கரெக்டாக படிப்பீங்க. அவ்வளவு கஷ்டம் ஒரு அப்பாவாக இருக்கும் பொழுது நிறைய இன்னல்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும், துன்பங்கள் நிறைய வரும். தன் வாழ்நாளில் ஒரு தந்தை ஒரு அப்பா ஒரு 1000 ரூபா அல்லது 500 ரூபா ஒரு நாள் ஒன்றுக்கு சம்பளம் வாங்குறாருன்னா அதை முழுமையாக குடும்பத்துக்கு தான் கொடுக்குறார், தனக்குன்னு ஒதுக்கலை. ஒரு தியாகி, தன்னலம், அதாவது தன்னலமற்ற பொதுநலவாதின்னு சொல்லலாம். குடும்பத்துக்காக, உங்களுக்காக எவ்வளோ கெட்ட பழக்கங்கள் வச்சுருப்பார் அப்பா. ஆனால் தன் பையனோ தன் பிள்ளையோ சொன்ன ஒரே வார்த்தைக்காக அதை தூக்கி எறிஞ்சிட்டு நல்ல முறையில் ஒரு நல்ல மனிதனாக மாறியவர். அப்போ உங்கள் மேலே எவ்வளவு நல்ல எண்ணம் இருந்தால் அந்த மாதிரிலாம் செய்வார். இப்போ உழைக்கக்கூடிய, உங்களுக்காகவே வாழக்கூடிய ஒரு உன்னத தெய்வம் அப்பா. இது எத்தனை பேருக்கு தெரியும்? தெரிஞ்சால் தான் நல்லா படிச்சிருவீங்களே. அது அலட்சியமாக நினைக்கிறது. அடுத்து அம்மா. அதாவது ஒரு அருமையாக ஒரு இது சொல்லுவாங்க, வீட்டில் அந்த குழம்புல காரம் அதிகமாக இருந்தால் அப்பா சாப்பிடுவார், கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருந்தால் அக்கா சாப்பிடுவாள், கொஞ்சம் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தம்பி அதிகமாக சாப்பிடுவான். அதே நேரத்தில் கொஞ்சம் துவர்ப்பு அதிகமாக இருந்தால் அண்ணன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். ஆனால் வீட்டில் சாதம் மிச்சம் இருந்தால் மட்டுமே அம்மா சாப்பிடுவாள். எத்தனை பேருக்கு தெரியும் அம்மாவுடைய தியாகம்? தான் பிள்ளை பள்ளிக்கூடம் விட்டு வரக்கூடிய நேரமாயிருச்சு, வந்த உடனே கொஞ்சம் சாப்பிடுவான், அதனால் நம்ம சாப்பிடாம இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளை சாப்பிடணும்னு நினச்சி சாப்பாடை எடுத்து வச்சுருப்பா, தான் சாப்பிடாம. வந்ததே சரின்னு சோத்து பானையில் கைவிடுவான். ஏன்னா அனுபவம். நீங்களாம் நினைப்பீங்க, உண்மை தான். இப்போ வந்ததே சாப்பிடுவான். அந்த சாப்பிட்றத பார்த்து ரசிப்பா பாருங்க, அவள் தான் அம்மா. எத்தனை பேருக்கு அம்மாவுடைய தியாகம் தெரியும்? அம்மானா சும்மா வீட்டில் தானே இருக்கா அப்படின்னு நம்ம நினைப்போம் பள்ளிக்கூட பருவத்தில். அது தப்பு. அது பெண் குழந்தைகளை ரொம்ப கவனமாக அம்மாவுடைய உழைப்பை பார்க்கணும். அம்மா ஒரு நாளைக்கு அம்மாவுக்கு முடியல அப்படின்னா வீடே ரணகலமாயிரும். வீட்டில் எந்த வேலையும் நடக்காது. சரியாக அப்பா வேலைக்கு போக முடியாது, ஒன்றால் பள்ளிக்கூடம் போக முடியாது. ஏன்னா அத்துணை வேலைகளையும் ஒரே ஆளாக இருந்து, சரிங்களா, நமக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு உண்மையான தெய்வம், நடமாடும் தெய்வம் அம்மா. இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருடைய உழைப்பை நம்ம ஒவ்வொரு நாளும் பார்க்கணும். அந்த மழையிலையும் வெயிலையும் அவ்வளவு கஷ்டப்பட்டு என் பிள்ளை நல்லா இருக்கணும், நான் தான் படிக்கலை, என் பிள்ளையாவது படிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோட ராப்பகலாக கஷ்டப்பட்டு வயக்காட்டிலையும் ரோட்லேயும் அவ்வளவு அலைஞ்சி செஞ்சு தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை முடித்து தனக்கு அவ்வளவு உடம்பு வலி இருந்தாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அந்த பிள்ளைகளுடைய சிரிப்புக்காக, தன் மகளோ மகளுடைய சிரிப்புக்காக வேலை பார்த்துட்டு வராரு பாருங்க. வீட்டில் வேலை பார்க்காங்க பாருங்கள். அந்த அம்மா அப்பாவை நினச்சி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் படிப்பீங்க. ஏன்னா அவ்வளவு தியாகம். அம்மா அப்பா இருக்கும் பொழுதே அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு நடந்தீங்க அப்படின்னா அதுதான் நீங்களுக்கு அம்மா அப்பாவுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு உதவின்னு சொல்லலாம். அவங்க எதிர்பார்ப்பே உங்களுடைய கல்வி தான். அவங்க இறந்த பிறகோ அல்லது அவங்க இல்லாமல் இருக்கிற போதோ நம்ம வந்து அவங்களுக்காக என்னமோ செஞ்சு பிரயோஜனமே இல்லை. அதனால் யோசிங்க மாணவர்களே. அடுத்து உங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு தெய்வங்கள் சொல்லலாம். மாதா பிதா குரு தெய்வம்னாங்க. தெய்வத்துக்கு முன்னாடி வச்சுருக்காங்க இந்த குரு. குருன்னா ஆசிரியர். இன்றைக்கி ஆசிரியரை எத்தனை பேருக்கு பிடிக்கும்? பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அவர் படிக்க சொல்கிறாரு. படிக்க சொல்லாமல் எப்போ பார்த்தாலும் பாடம் நடத்தாமல் படிக்க சொல்லாமல் எப்பவும் நீ இன்னும் பண்ணு அப்படி விடக்கூடிய ஆசிரியர் தான் இன்றைக்கி மாணவன் நிறைய பேர் விரும்புகிறான். ஆனால் உண்மையிலேயே அப்படி ஆசிரியர் இருக்கிறாங்களா? கிடையாது.
ஆசிரியர்கள்லாம் உண்மையிலே தெய்வங்க. என்னுடைய வாழ்க்கையில் ஆசிரியர்கள் தெய்வங்கள். அதனால தான் நான் இன்றைக்கி ஒரு அரசு பள்ளி ஆசிரியராக உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு சின்ன நெகிழ்வூட்டும் சம்பவம் அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன் ஆசிரியரை பற்றி. ஆசிரியர்கள் என்பவர்கள் கடவுளுக்கு நிகரானவர்கள். உண்மையிலேயே ஒரு ஆசிரியராக இருந்து சொல்கிறேன். ஏன்னா அவருடைய பணி மிக பெரிய பணி. பணின்னு சொல்ல முடியாது, சேவைன்னு தான் சொல்லுவாங்க. ஆசிரியரை பணி அறப்பணி என்று சொல்வார்கள். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு மகத்தான ஒரு வேலை. ஏன்னா களிமண்ணை கூட கல்வி கற்க வேண்டும் என்ற எண்ணத்தில், அதாவது நான் அதுக்காக மாணவர்களை களிமண் சொல்லலை, ஒன்றுமே தெரியாது அவனுக்கு ஆனாவை சொல்லிக் கொடுக்கணும், ஏபிசிடியை சொல்லிக் கொடுக்கணும், எல்லா எழுத்துக்களையும் புரிய வைக்கணும், நம்பர்ஸையும் புரிய வைக்கணும். இது எவ்வளோ பெரிய வேலை. தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். இல்லைன்னா நான் வந்திருக்க முடியுமா? இன்றைக்கு பேசக்கூடிய பேச்சாளர்கள் வந்திருக்க முடியுமா? பத்திரிகையாளர்கள் கிடச்சிருப்பாங்களா? பெரிய பெரிய தலைவர்கள் நம்ம நாட்டுக்கு கிடச்சிருப்பாங்களா? யோசிச்சு பாருங்கள். ஒவ்வொருவருடைய உழைப்பிற்கு பின்னாடியும் ஒவ்வொருவருடைய முன்னேற்றத்திற்கு பின்னாடியும் கண்டிப்பாக ஒரு ரோல் மாடலாக ஒரு ஆசிரியர் இருக்கிறார். இது எத்தனை மாணவர்களுக்கு தெரியும்? ஆசிரியர் பாடம் நடத்திட்டாலே அவர் ஒரு மாதிரி பார்க்குறான். ஆசிரியர் அட்வைஸ் பண்ணிட்டாலே, அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே ஒரு மாதிரி பார்க்குறான். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் உணரணும், சரிங்களா? ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவனை திட்டுறாரு அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத மாணவன் உணர்ந்துட்டாலே, அதுக்குண்டான விடையை கண்டுபிடிச்சிட்டாலே அவன் நல்லா படிக்க ஆரம்பிச்சிடுவான். ஸோ மாணவர்களே, கல்வி மிக முக்கியம். அவற்றில் இத்தனை பேருடைய உழைப்பு இருக்கிறது என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக ஒரு ஆசிரியர் வந்துட்டு ஆசிரியருக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னு நினைக்காதீங்க தயவுசெய்து. ஆசிரியருடைய உழைப்பு மகத்தானது. எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. உங்கள் அம்மா அப்பாவை அடுத்து உங்கள் அம்மா அப்பாவை விட அதிகமாக உங்கள் கல்வி வளர்ச்சியிலே அதிகம் அக்கறை காட்டுபவர்கள் ஆசிரியர்கள் என்பதை மட்டும் மறந்துடாதீங்க. உங்களுக்கு தேவையான அத்தனை வசதிகளும் செய்து கொடுப்பது உங்களுடைய பெற்றோராக இருந்தாலும், உங்கள் கல்வி வளர்ச்சியிலே முழுமையாக கவனமாக உங்களை சிறப்பாக வழிநடத்தக்கூடியவர்கள் ஆசிரியர்கள் என்பதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. அடுத்து உங்களுடைய கல்வியில் பெரும் பங்கு வகிப்பது அரசு. அரசாங்கம் உங்களுக்காக எவ்வளவு திட்டங்களை திட்டுது யோசிச்சு பாருங்க. எவ்வளவு இலவசங்கள் கொடுக்குது. அரசு பள்ளியில் அனைத்தும் இலவசம். அதில் கல்வி உதவித்தொகை, இதெல்லாம் வந்து அரசு ஏன் கொடுக்குது? நீங்கள் கல்வியிலே சிறந்து விளங்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும். ஏன்னா இன்றைய இளைஞர்கள், இன்றைய மாணவர்கள் நாட்டினுடைய எதிர்கால தூண்கள் என்பதை அரசாங்கம் உணர்ந்து செய்து. அப்போ அரசாங்கம் உணர்ந்து செய்துன்னா அதில் யாருடைய பணம்? மக்களுடைய வரிப்பணம். உங்கள் அப்பா அம்மாவுடைய வேலை பார்த்த வரிப்பணமும் அதில் இருக்கும்.
சரிங்களா? அப்போ அதை முழுவதையும் மாணவர்களுக்காக செலவு பண்ணுதுன்னா அரசு உங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கு. ஸோ இதையெல்லாம் உணருங்கள். இந்த மூன்று பேருடைய உழைப்பும் இந்த மூன்று பேருடைய எதிர்பார்ப்பும் உங்களுடைய கல்வி வளர்ச்சியிலே தான் இருக்கிறது என்பதை மட்டும் நீங்கள் மனதில் நிறுத்துங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து கல்வியில் சிறந்த கவனம் உங்களுக்கு வரும், நல்ல கவனம் உங்களுக்கு வரும். சரிங்களா? ஸோ ஒரு தடவை நான் ஒரு கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து பாடத்தில் ஃபெயிலாக போகிறீங்க, எல்லா பாடத்துலையும் ஃபெயிலாக போகிறீங்க, முதல்ல பாஸ் பண்ணி பாருங்கள். அதில் இருக்க கெத்து இருக்கே. அதே மாதிரி ஒரு முறை ஃபஸ்ட் மார்க் எடுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதில் இருக்கிற அந்த தைரியம், அந்த கெத்து, சொன்னால் திமிருன்னு கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குங்க. மிகச்சிறப்பாக இருக்கும். இது எத்தனை பேருக்கு தெரியும்? அதெல்லாம் ரசித்து பார்க்கணும். அப்படியெல்லாம் நீங்கள் ஒரு தடவை எடுத்துட்டிங்கன்னா அடுத்து நான் தான் வந்து இந்த வகுப்பறையில் முதல் மதிப்பெண் எடுப்பேன் அப்படிங்கிற ஒரு மன வைராக்கியம் உங்களுக்கு வந்துடும். ஸோ இதெல்லாம் உணர்ந்து கல்வியிலே கண்டிப்பாக ஆர்வத்தோடு சேருங்கள். சரிங்களா? அடுத்த பதிவில் நம்ம கல்வியில் ஏன் ஆர்வம் சிதறுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கிறோம். ஸோ கண்டினியூவாக நீங்கள் வந்து நான் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுமே மாணவர்களுடைய வளர்ச்சிக்காக தான் அப்படிங்கிறத உணர்ந்து நல்ல முறையில் படிங்க. கல்வி தான் உங்களை ஒரு நாள் கரை சேர்க்கும். நீங்கள் எடுத்த இலக்கை, எடுத்த நோக்கத்தை வெற்றியடை செய்யக்கூடிய ஒரே கருவி கல்வி என்பதை மனதில் நிறுத்தி செயல்படுங்கள். வாழ்க்கை உங்களுக்கு வெற்றி பாதையை வழிகாட்டும். நன்றி, வணக்கம்.